செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சி தரும் தீர்ப்பை கொடுத்த ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து எட்டு மாதமாக புழல் சிறையில் இருந்துட்டு வராரு. செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமார் வந்து தலைமறைவாக இருக்கார். செந்தில் பாலாஜி வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு அவர் ஜாமீனை ஜாமீனுக்காக அவர் பதவி அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு. சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து மூன்று முறை ஜாமீனுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு. அதே போல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு முறை வந்து ஜாமீன் ட்ரை பண்ணியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுக்கறதுக்கு வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சராக இருக்கக்குள்ளே பல வேலை செஞ்சுருக்காங்க. அதே இன்னும் அவர் வந்து எம்எல்ஏ பதவியில் வந்து நீடிச்சுட்டு தான் இருக்கார். அவர் வந்து நம்ம ஜாமீன் கொடுத்து அவர் வெளியே வந்தார்னா அவர் வந்து சாட்சிகளை எல்லாம் கலைச்சிருவாருன்றதுக்கோசரமே ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து அதிரடியான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. செந்தில் பாலாஜி அவருக்கு ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது முறையாக நீதிமன்றம் காவல் வந்து நீட்டிப்பு. பிப்ரவரி பதினாலாம் தேதி, பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து விசாரணை வந்து நடந்தது. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து செந்தில் பாலாஜி அவருக்கு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்புனா, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பாலாஜி மூன்று மாதத்துக்கு வந்து பெயில் வந்து அவர் ட்ரை பண்ண முடியாது. செந்தில் பாலாஜியோட கேஸை வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜியோட கேஸை வந்து மூன்று மாதத்தில் வந்து கம்ப்ளீட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் செந்தில் பாலாஜி வந்து வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக இ இடி வந்து ஆயிரம் பக்கத்துக்கு வந்து குற்றப்பத்திரிக்கையை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. செந்தில் பாலாஜி மேலே இடி வந்து ஃபுல் எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து வெளியே வந்தாங்கன்னா சாட்சிகள் எல்லாம் கலைச்சிருவாங்கன்றதுக்கோசரமே செந்தில் பாலாஜி வெளியே வரக்கூடாதுன்றதுல இடி வந்து இருக்காங்க. செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து பேசின வழக்கறிஞர் ஆர் எம் எஸ் சுந்தரம் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறையில் இரநூத்தி அறுபது நாட்களாக இருந்துட்டு வராரு. அவருக்கு வந்து உடல்நிலை பிரச்சனை இருக்குது. அவருக்கு வந்து இதய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அவங்கள வந்து பெயில் தந்து பாலாஜி அவர்களை வந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு என்னென்ன ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ எல்லாமே வந்து ஜெயிலேருந்து எல்லாமே அவங்களுக்கு வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து பாலாஜி அவருக்கு வந்து ஜெயிலில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. போல் செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து டெய்லி நடந்துட்டு தான் இருக்கும். அவங்க செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து ஒத்துழைச்சி மூன்று மாதத்துக்குள்ளே இந்த வழக்கை வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவை பின்பற்றி சிறப்பு நீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜியை மூன்று மாதத்துக்குள்ளே வந்து முடிவு வந்து தருவாங்க. ஒன்று, செந்தில் பாலாஜி வந்து சிறைக்கு செல்வதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா விடுவிக்கப்படுவார். அதிக அளவில் சிறைக்கு செல்வதற்கே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜி எவ்வளோ மிகப்பெரிய ஒரு அமைச்சர், அவர் வந்து மூணு மாதமாக சிறையில் இருந்துட்டு வரார். செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து எவ்வளோ தப்பு செஞ்சுருப்பாங்கன்னு இதிலே தெரிய வருது. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து அதற்கான இடமே செந்தில் பாலாஜி கொடுக்கல. செந்தில் பாலாஜி மூன்று மாதத்துக்கு பிறகு சிறைக்கு செல்வது உறுதி தான். இந்த கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.